பிரியமான தேவனுடைய ஜனமே, எப்படி இருக்கிறீங்க? இயேசு கிறிஸ்துவின் மகிமுள்ள நாமத்தினாலே சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு கடந்த நாளை நீங்கள் கடந்து வந்தீங்களா? இயேசுவின் நாமத்தினாலே நேற்றைய தினம் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய் இருந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறோம். நீங்களும் விசுவாசியுங்கள். உங்களுக்காக நான் அனுதினமும் கர்த்தரிடத்திலே மன்றாடி வருகிறேன். என்னுடைய ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார் என்று கர்த்தரை நம்பியிருக்கிறேன். அவர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை மகிமைப்படுத்தி பாதுகாத்துக் கொள்வார். வேதத்தை வாசித்துட்டு கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று வேதம் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான காரியங்களை நம் மனதில் வைத்து சந்தோஷப்படுகிறோம். பலவிதமான நிகழ்ச்சிகளை குறித்து நாம் யோசிக்கும் பொழுது மிகவும் மனமகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் அந்த சந்தோஷம் கொஞ்ச காலம் மாத்திரமே. கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவை நம் முன்பாக வைத்து இருக்கும் பொழுது நமக்கு பேரின்பம். மனுஷர் இந்த சமயங்களிலே கர்த்தரை நெருங்கி அவரை நாம் அண்டி வாழும் பொழுது பலவிதமான சோதனைகள், மனுஷர்களாலே நாம் இகழப்படுகிறோம். தூஷணமான வார்த்தைகளை பேசும்படியாக ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. மறக்க முடியாத ஒரு வேதனைக்குரிய வார்த்தைகளை நாம் மனுஷனிடத்தில் கேட் கேட்டு கேட்கிறோம், கேட்டுக்கொள்கிறோம். எதை குறித்தும் கவலை வேண்டாம். நம்முடைய ஓட்டம் பரிசுத்த ஆவியானவருக்கு முன்பாக செவையாய் இருக்க வேண்டும். அவரை நம் முன்பாக வைக்க வேண்டும். எப்ப எப்பேற்பட்ட சிக்கல்களிலும் எப்பேற்பட்ட வேதனையிலும் துக்கத்திலும் நாம் அவரை நம் முன்பாக வைக்கும் பொழுது அவர் நம் வலது பாரசத்திலே இருப்பார். என் மகனே, என் மகளே, நீ மனுஷர்களாலே தூஷிக்கப்பட்டாலும் அசுத்தமான வார்த்தைகளை அவர்கள் உன்னை பார்த்து திட்டினாலும் நீ அவைகளை பொறுத்து கொண்டு என்னை சார்ந்திருக்கிறபடியினாலே உன்னுடைய வலது பார்சத்திலே நான் இருக்கிறேன், நீ எப்போதும் அசைக்கப்படுவதில்லை என்று நம்மை ஆறுதல் படுத்துகிறார், தைரியப்படுத்துகிறார். அவர் அண்டையிலே நம்மை சேர்த்து கொள்கிறார். இப்பேற்பட்ட பாக்கியத்தை தவிர நமக்கு இந்த பூமியிலே என்ன வேணும்? எல்லாவற்றையும் நாம் அனுபவித்தாலும் அவைகள் கொஞ்ச காலம் மாத்திரமே. மனுஷர்களுடைய அன்பு கொஞ்ச காலம், பலவிதமான சந்தோஷங்கள் இன்பங்கள் எல்லாமே கொஞ்ச காலம்தான். அவைகளெல்லாம் அந்த பூமியிலே விட்டு நம் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு இம்மை பொழுதில் மறுரூபமாக்கப்பட்டு அவரோடு கூட வலது பார்சத்தில் நிற்போம் என்பதில் சந்தேகமில்லை. அதை வைத்து நாம் ஓட வேண்டும். எதையும் நாம் பின் பின்னிட்டு திரும்பாதபடி நாம் கர்த்தருக்கு முன்பாக ஓடி பரிசுத்த ஆவியானவர் நாமத்தினாலே தேர்ந்தெடுக்கப்பட்டு இப்பிரபஞ்சத்தின் லோகாதிபதிகளோட நமக்கு போராட்டம் இருந்தாலும் அவைகளெல்லாம் ஜெயிக்க மிகவேல் தூதனை நமக்கு காவலாளியாய் வைப்பார். சாத்தான் பிடியில் அகப்பட்டு கர்த்தருடைய அன்பை விட்டு பிரியாதபடி எப்பொழுதும் அவரிலே நிலைத்திருப்போம். அவரோடு கூட நாம் இணைந்திருக்கும் பொழுது அவர் நம் வலது பாரிசத்தில் இருக்கிறார் என்ப என்ற மனமகிழ்ச்சியின் சந்தோஷம் நம்மளை நிரப்பும். மனுஷன் பேசும் தூஷணமான வார்த்தைகள் எல்லாமே நமக்கு ஒரு தூசியாக காணப்படும். அதை நினைத்தோ சிந்தித்தோ கவ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் என்னோடு இருக்கிறார், நான் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை என்ற விசுவாசத்தின் நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையின் போராட்டத்தை ஜெயிப்போம். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.